ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 534வது நாமாவளியாக ஓம் பராய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி மேன்மை தங்கியவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அதாவது மேலானவருக்கு நமஸ்காரம். பரம் அப்படின்னா மிக மேலான நிலை, எல்லாவற்றிற்கும் மேலான குறிப்பான இடம், பரம்பொருள், முக்தி, இதெல்லாம் குறிக்கும். அப்படி இறைவன் எப்பேற்பட்டவர் அப்படின்னா மேலான நிலை, அவருக்கு மேலான ஒரு வஸ்து இந்த உலகத்தில் எதுவும் இல்லை. எல்லாத்துக்குள்ளேயும் இருந்து இயக்கக்கூடிய பெரும் வடிவம் இறைவன் தான். அப்பேற்பட்ட மேன்மை தங்கியவர் இறைவன். அதனால தான் சுப்பிரமணியம் அப்படின்னே பேர். பிரம்மத்துக்கு மேலே இறை சக்தி சுப்பிரமணியமாக இருக்கார் அப்படின்னு. அப்பேற்பட்ட அந்த முருகப்பெருமானுடைய அருளால் அடியார்கள் எல்லாம் மேலான பலனை எல்லாம் அடைந்திருக்கா. அதனால தான் முக்தி அப்படின்னாலே அதுக்கு ஒரு வித்தே முருகப்பெருமான் தான். முக்திக்கு ஒரு வித்து குரு பர என ஓதும்ன்றார். அப்பேற்பட்ட அந்த இறைவனை மேலான தன்மையை உடையவன். அந்த இறை சக்தியை நம்ம அடையும் போது அந்த தன்மை நமக்கு கிடைக்கும். அபிராம்பற்று அம்பாளை வர்ணிக்கும் பொழுது பரம் என்று உனை அடைந்தேன், தமியேனும் உன் பக்தருக்குள் தரம் அன்று இவன் என்று தள்ளத்தகாது, தரியலர்தம் புறம் அன்று எரிய பொறுப்புவில் வாங்கிய போதில் அயன் சிரம் ஒன்று செற்ற கையான் இடபாகம் சிறந்தவளே அப்படின்னு வர்ணிப்பார். அப்படி பராசக்தியே பரம் அப்படின்னு அவர் தஞ்சம் அடைஞ்சிட்டார், சரணாகதி அடைஞ்சார் அபிராமி பட்டர். அது மாதிரி அடியார்கள் எல்லாம் இறைவனுடைய அந்த சிந்தனை, இறை அருள், இறை அடியார்களையே தஞ்சம்னு அடைஞ்சிட்டா. கந்தர் அலங்காரத்தில் அழகாக பாடலில் சொல்லுவார். சூரியர் கிரியிர் கதிர்வேல் எரிந்தவன் தொண்டர் குழாஞ்சாரிர் கதியன்றி வேரிலை கான் தண்டு தாவடி போய் தேரீர் கரியீர் பரியீர் திரிபவர் செல்வமெல்லாம் நீரீர் பொறியென்று அறியாத பாவி நெடுநெஞ்சமே அப்படின்னுவார். அதாவது இந்த கதிர்வேல் எரிந்தவன் அந்த சூரபத்மன் கிரௌஞ்சமலைன்னா அழிப்பதற்காக ஒளியுடைய அந்த வேற்படையை விடுத்தர் அந்த முருகப்பெருமானுடைய தொண்டர் குழாம் அடியார்களோட திருக்கூட்டத்தை அடைந்துட்டனா அதை விட உனக்கு சிறந்த கதி எதுவும் இல்லை. ஏன்னா எப்பேற்பட்ட குதிரை யானை எல்லாம் வச்சுருந்து எப்பேற்பட்ட செல்வம் இருந்தாலும் நீரில் போட்ட பொறி மாதிரி அது காணாமல் போயிடும், நிலை இல்லாதது. அப்போ நிலையானது இறைவன், இறை அடியார்கள், இறை சிந்தனை தான்றதை தத்துவார்த்தமாக சொல்கிறார். அப்படி இறைவனை இந்த நாமாவளி மேலான மேன்மை தங்கியவருக்கு நமஸ்காரம்னு வர்ணிக்கிறது. ஓம் பராய நமாஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.